மாந்தர் யாவர் மீதும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர், உங்கள் முதியவர்கள் கனவுகளையும் காட்சிகளையும் காண்பார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே தான் இந்த வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், அநேக மக்கள் ஆவியானுடைய செயலாற்றலோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதையும் ஆவியானுடைய வல்லமையோடு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதையும் பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி காலேஜில் படித்துக் கொண்டு இருக்கின்றார். இப்ப முடித்து விட்டார். அவர் படிக்கும் பொழுது நல்ல ஒரு நம்ம கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்த ஒரு சகோதரி. அவர் நல்ல ஜெபிக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ளவர், உங்களை மேல நல்ல நற்செய்தி கூட்டங்களுக்கு போகக்கூடியவர், இறை வார்த்தையை வாசித்தவர். அவருடைய தாய் தகப்பன் மெட்ராஸ்ல ஒரு இடத்துல அவரை காலேஜ்ல கொண்டு சேர்த்துட்டாங்க, ஹாஸ்டல்ல கொண்டு சேர்த்துட்டாங்க. இங்க இருந்து மெட்ராஸ்ல போயிட்டு வர முடியாது, அங்க ஹாஸ்டல்ல சேர்த்துட்டாங்க. அந்த சகோதரி அங்கே அந்த ஹாஸ்டலில் தங்கி படிக்கின்றார். அந்த நேரத்திலே ஒரு நாள் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி இருந்தார்கள். ஃபாதர், இங்கு யாருமே கிறிஸ்தவங்க இல்லை, என் ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க எல்லாம் ஹிந்துக்களும் முஸ்லிம்களும் இருக்கிறாங்க, என்னால் அங்க ஜெபிக்க முடியவில்லை, எனவே எனக்காக ஜெபிங்க, எங்க அம்மா அப்பாவுடைய மனசை மாத்தணும், நான் அந்த காலேஜை விட்டுட்டு எங்க வரணும், திரும்ப வீட்டுக்கு வரணும். அதனால நான் அந்த சகோதரிக்கு ஆலோசனை கொடுத்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை அந்த காலேஜில் சீட்டு வாங்கி உன்னை அவங்க அப்பா அம்மா அங்க கொண்டு சேர்த்திருக்கிறாங்க, எனவே நீ அங்கே இருந்து படிப்பதுதான் முறை, அங்கு தங்கி இருந்து படித்து கடவுளுக்கு ஒரு சாட்சியான ஒரு குழந்தையாக இருக்க வேண்டும், உங்களுடைய தாய் தகப்பனுக்கும் ஒரு உகந்த ஒரு குழந்தையாக இருக்க வேண்டும். இல்ல ஃபாதர், அங்க ஜெபிக்கவே முடியவில்லை, எப்ப பார்த்தாலும் விளையாட்டு மற்றதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஜெபமே கிடையாது. அந்த நான் சொன்னேன், நீயே ஒரு நேரத்தை நீ தயாரித்துக்கொள் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்க. எந்த நேரம் அவர்கள் அங்கு இல்லையோ அந்த நேரத்துல நீ ஜெபி. அந்த சகோதரி என்ன பண்ணுவாங்களாம், ஒவ்வொரு நாளும் எல்லாரும் இந்த மாலை வேளையில இந்த ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், காலேஜில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கேர்ள்ஸ் எல்லாம் விளையாட போவாங்க சாயங்காலம். இந்த த்ரோ பால், இந்த சின்ன சின்ன விளையாட்டுகள் இருக்கும். ஒரு மணி நேரம் விளையாட்டு உண்டு. இந்த எல்லோருமே இந்த விளையாட போகிற நேரத்துல இந்த சகோதரி என்ன பண்ணுவாங்களாம், மாடியில மூணாவது மாடியில போய் இருந்து முழங்கால் படியிட்டு சாயங்காலம் அந்த 4:30 மணில இருந்து 5:30 மணி வரை ஜெபிக்கக்கூடிய ஒரு பழக்கம். ஆண்டவரை ஆராதித்து துதித்து நன்றாக ஜெபிக்கக்கூடிய ஒரு சகோதரியாக ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பாராம். அதன் பிறகு ஒரு நாள் எழுதியிருந்தாப்புல, ஃபாதர் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இப்ப நான் ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டேன். இந்த ஃபர்ஸ்ட் இயர் முதல் செமஸ்டர், இந்த செமஸ்டர்ல இருக்கும்போது நான் இப்ப ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டேன், எனக்கு மனசுல சந்தோஷமாக இருக்கு. அதனால நான் சொன்னேன், ஜெபிக்கிறதை விட்டு விடாதே, ஆண்டவர் தான் முக்கியம். அவர்தான் ஞானத்தை கொடுப்பார், ஆண்டவர் தான் அருளாற்றலை கொடுப்பார், அறிவை கொடுப்பார். தொடர்ந்து நீ ஜெபி, உன்னோடு கூட இருக்கக்கூடிய உன்னுடைய சகோதரிகளுக்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆலோசனையும் இந்த சகோதரி கொடுத்தேன். ஒரு நாள் இந்த சகோதரி இந்த மூணாவது மாடி மொட்டை மாடியிலிருந்து ஜெபிக்கக்கூடிய நேரத்துல ஒரு சகோதரி பார்த்தாங்க. விளையாட போனது, இவ எங்க போற, எல்லாரும் கிரவுண்ட்ல விளையாண்டுட்டு இருக்காங்க, இவளை மட்டும் காணையிலேயே அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி போய் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கீழே வந்து எல்லாரையும் கூட்டிட்டு மேல மாடிக்கு போயிட்டாங்க. இந்த சகோதரி நின்று ஜெபிச்சுட்டு இருக்கும்போது இவங்களும் கூட சும்மா கிண்டல் பண்ணி சத்தம் போட்டு அதுல இருந்து எக்காலமா பேசியிருக்கிறாங்க. அப்பொழுது இந்த சகோதரி அழுதுட்டு சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவரை பற்றி நம்ம எக்காலமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கல. மற்றவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு இயேசுவை பற்றி தெரியாது, பரிசுத்த ஆவியானவரை பற்றி தெரியாது, உண்மையான கடவுளை பற்றி தெரியாது. அப்போ அவங்க நம்ம பேசிட்டு போயிட்டாங்க. இந்த சகோதரி விடலை. அதன் பிறகு முழங்கால் படியிட்டு அங்கு இருந்த அந்த சகோதரிகளுக்காக அவர் ஜெபிக்க ஆரம்பித்தாராம். தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க ஒரு சகோதரி வந்து அவரை நிப்பாட்டிட்டு, அப்படின்னு அவங்க கடவுள் எனக்கு எங்க நம்ம ஹாஸ்டல்ல ஒரு பிள்ளை உடம்பு சரியில்லாம இருக்குது, அதை குணமாக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு அதனால அந்த சகோதரி சொல்லியிருக்கிறார், பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பி நீ அழைத்து கொண்டு வாருங்கள், நான் ஜெபிக்கிறேன், என் ஆண்டவர் குணமாக்குவார் என்று. அந்த சகோதரியை அழைத்து வந்திருக்கிறார்கள். அந்த சகோதரி முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு, ஆண்டவரே இந்த நேரத்திலே நீர் இறங்கி குணமாக்கும் அப்பான்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு வல்லமை இந்த சகோதரியுடைய உடலில் இறங்கினதை அங்கு இருந்த எல்லோருமே பார்த்து இருக்கிறார்கள். அற்புத சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு சகோதரி அந்த ஹாஸ்டல்ல இருக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு சகோதரி, ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கருத்தாய் ஜெபித்த சகோதரி, அவருடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் கடந்து வந்து அந்த இடத்திலே அற்புதம் செய்தார். அதன் பிறகு இந்த சகோதரிகள் நம்பவில்லை. அவர்கள் போய் இன்னொரு சகோதரி அழைத்து வந்து, இவாளுக்கும் உடம்பு சரியில்லை, உன்னுடைய ஆண்டவரை கூப்பிட்டு, உன்னுடைய இயேசுவை கூப்பிட்டு குணமாக்கு என்று சொல்லி அந்த சகோதரி மீண்டும் கையை வைத்து ஜெபித்த வேளையிலே அவளும் குணமடைந்தார். அப்படி 2-3 நாட்கள் நடந்திருக்கின்றன அன்பார்ந்தவர்களே. அதன் பின் அந்த சகோதரி எனக்கு எழுதியிருந்தார், இப்பொழுது அதிகாலையிலே 4 மணிக்கு நான் மட்டுமல்ல, என்னுடைய ரூம் மட்டுமல்ல, என்னோடு கூட இந்த ஹாஸ்டல் முழுவதிலும் தங்கியிருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து ஜெபிக்கிறார்கள், நாங்கள் அதிகாலையிலே ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம் என்று எனக்கு எழுதியிருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், அந்த ஆத்துமா, அந்த சகோதரருடைய ஆத்துமா எந்த அளவுக்கு ஆண்டவருக்காக ஏங்கியபடியினால், ஆண்டவரோடு இணைந்திருந்தபடியினால், அவருடைய தாகத்தை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அங்கு இருந்த மற்றவர்களுக்கும் மனமாற்றத்தை கொடுத்து, இயேசுவை பற்றி அறியாதவர்களும் இயேசுவை அறிந்து கொள்ளும்படியாக இந்த சகோதரி வழியாக ஆண்டவர் செயலாற்றினாரே.
உங்கள் வழியாக செயலாற்ற மாட்டாரா? அனுதினமும் நற்கருணை வாங்கக்கூடிய உங்கள் வழியாக ஆண்டவர் அற்புதத்தை செய்ய மாட்டாரா? எதற்காக அங்க போனால் அற்புதம் நடக்குமா, இங்கு சென்றால் அற்புதம் நடக்குமா என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஊரில் இருக்கக்கூடிய பங்கு கோயிலுக்கு பூசை போக மாட்டாங்க. இங்க இருந்து குடும்பமா காரை பிடிச்சிட்டு எங்க போவாங்க? வேளாங்கண்ணில போய் ஜெபம் பண்ணுவாங்க. அன்பார்ந்தவர்களே, இருக்கக்கூடிய கோயிலில் முதலில் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அனு தினமும் நற்கருணை நாதரை சந்தியுங்கள். முடிந்த அளவுக்கு நீங்கள் பாவசங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவருடைய வல்லமை அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய ஆத்துமா கைவிடப்படாது. பாருங்கள், சவுல் அரசனுடைய ஆத்துமா கைவிடப்பட்டு விட்டது. ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டவர் கைவிடப்பட்டு விட்டார். அதே போல் பாருங்கள், சாலமோன் ஆண்டவருக்காக அற்புதங்களை செய்தவர். அவர் பாவ வாழ்க்கையில் வாழ்ந்த பொழுது ஆண்டவருடைய செயல்பாடு அவருடைய வாழ்க்கையில் இல்லை. இன்று என்னுடைய வாழ்க்கையில் என் ஆண்டவருடைய செயல்பாடு இருக்கிறதா என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நற்கருணை ஆராதனைக்குள் கடந்து செல்வதற்கு முன்பாக குருவானவர் பாவசங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நற்கருணை சிற்றாலயத்தில் யாரெல்லாம் உண்மையிலே பாவசங்கீர்த்தனம் செய்யணும் என்று நினைக்கிறீர்களோ, நீங்கள் காத்திருந்து இந்த நாளிலே நல்லதொரு பாவசங்கீர்த்தனம் செய்து கொள்ளுங்கள். உண்மையிலே நீங்கள் அந்த ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள். நம் பாவத்தை அறிக்கையிடும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை கடந்து வரும். பிரியமானவர்களே, நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நான் பணி செய்வது மிசோராம் மறை மாவட்டம் அசாம் பகுதியிலே பணி செய்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு சகோதரி கணவர் இறந்து போய்விட்டார். இரண்டு பேருமே அரசாங்க வேலையில் இருக்கிறவர். இந்த அம்மா வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. நான் இருக்கக்கூடிய இடத்திற்கும் என்னுடைய ஆயர் இருக்கக்கூடிய இடத்திற்கும் 200 கிலோமீட்டர் தூரம். மலைக்குள்ள போகணும். போனா எனக்கு 8 மணி நேரம் ஆகும் அந்த 200 கிலோமீட்டர் தாண்டதுக்கு. இந்த சகோதரி கத்தீட்ரல் பங்கை சார்ந்தவர். எடுத்துக்காட்டா நார்வேல இருந்து ரொம்ப பேர் வந்திருப்பீங்க. உங்களுக்கு கத்தீட்ரல் எங்க இருக்குது? எங்க இருக்குது? கோட்டா. இங்க தூத்துக்குடியில இருக்கு. தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் உள்ளவங்க. எங்களுக்கு கத்தீட்ரல் ஐஸ்வால்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இந்த சகோதரி அந்த பங்கை சார்ந்தவர். அவர் முடிவு செய்து விட்டார். இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க, படிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சகோதரி முடிவு செய்து விட்டார், இனி வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, கணவர் இறந்து விட்டார், பெரிய பணக்காரி, பெரிய கோடீஸ்வரங்க அவங்க. அப்போ அவங்க வந்து காரை எடுத்துட்டு எங்க வந்திருக்கிறாங்க? கீழே அசாம் பகுதிக்கு அவருடைய நண்பர் யாரையோ பார்க்க அந்த அம்மா வந்திருக்கிறாங்க. வந்துட்டு அவங்ககிட்ட இருந்து கொஞ்ச நேரம் புலம்பி அவங்களுடைய கஷ்டங்கள், கணவர் இறந்து விட்டார், கஷ்டங்கள், அவருடைய கவலை, கண்ணீர் எல்லாம் சொல்லிட்டு, நான் இனிமே வாழறதுக்கு நான் விருப்பப்படலை, நான் இனி சாக வேண்டியதுதான், என் பிள்ளைகள் அது பாட்டுக்கு இருந்துட்டு போறாங்க, என்னால் என்னுடைய கணவரை மறக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி அந்த சகோதரிகிட்ட பேசும் பொழுது அந்த சகோதரி என்னுடைய நம்பரை கொடுத்து, அது என்னுடைய பங்குல உள்ளவங்க, அவங்களும் இந்த மிசோராம்ல உள்ளவங்க. இந்த ஃபாதரை போய் ஒரு நாள் நீ போய் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண நான் சொன்னேன், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் வந்து வெளியில கிளம்பிட்டு இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய பங்குல அன்னை மரியாளுடைய சிறுபத்தை ஒரு வீட்டில வைத்து ஜெபிப்பது உண்டு. இந்த மே மாசம் ஆரம்பிப்போம். அந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி எங்களுக்கு அந்த சுற்றுப்பிராரம் உண்டு, அன்னை மரியாளுடைய அந்த ஒரு சுற்றுப்பிராரம். இந்த சகோதரிடம் சொன்னேன், இல்ல பாவசங்கீர்த்தனம் பண்ணணும் ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அன்பார்ந்தவர்களே, அந்த சகோதரி 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு வந்தாங்க. நான் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வந்த உடனே ஃபாதர் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்க பாவசங்கீர்த்தனம் பண்ணுங்க, அதுக்கு பிறகு இருந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கண்ணீர் விட்டு ஒரு 45 நிமிடம் பாவசங்கீர்த்தனம் செய்தார்கள். 45 நிமிடம். ஏனென்றால் அவர்கள் அந்த கோயிலில், நம்முடைய கத்தோலிக்க கோயில்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, அங்க இருக்கிறவங்க கேட்டகிசம் சொல்லக்கூடிய சகோதரி. ஒரு நாள் அந்த அம்மா போய் நற்கருணை வாங்கல, மகள் கூட இருந்து கேட்டிருக்கிறாங்க, ஏம்மா நற்கருணை ஆண்டவர் மீது அதிகமா பற்று உங்களுக்கு உண்டு, இன்னைக்கு எதற்கு நீங்க நற்கருணை வாங்கவில்லை என்று. அப்போ அவங்களுக்கு செய்த ஒரு பாவம் மனதில் உறுத்தியபடியினால் அந்த அளவுக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்த அந்த சகோதரி அந்த நாள்ல நான் அன்னைக்கு வந்து என் மகள் அப்படி என்னை கேட்டு விட்டால் இனி நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சாகணும்னு சொல்லி வந்தவங்க. அதன் பிறகு நான் அவரோடு பேசி இந்த பாவசங்கீர்த்தனம் பண்ண பிறகு 80% பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அவங்களுடைய வாழ்க்கையில். 80% நடந்த நிகழ்ச்சி போன வருடத்தில். நான் அந்த வருஷம் அங்க கத்தீட்ரலுக்கு பூசை போகும்போது அவங்க வீட்டுல போய் அவங்க வீட்டை மந்திரிச்சுட்டு அவங்களோடு நான் பேசிட்டு அவங்க குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு வந்தேன். அன்பார்ந்தவர்களே, நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் மாறுகின்றன. இந்த காலங்கள் இப்போ இருக்க காலகட்டங்கள்ல யாரும் போறதுக்கு என்ன, எல்லாருமே பரிசுத்தவான்கள், எல்லாரையும் புனிதராக்கிட வேண்டியதுதான். ஆனா எல்லாருமே பரிசுத்தமா தான் இருக்கிறாங்க. யாரும் நம்புறது இல்ல, போறது இல்ல. எதுக்கு நான் அந்த சாமியார்கிட்ட போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. குருக்களை பார்க்காதீர்கள். பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது உங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா.